Myntra நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். நம்ம எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஒரு முறையாவது மிந்த்ரால ஆர்டர் பண்ணி துணி வாங்கியிருப்போம், இல்ல நம்ம விஷ் லிஸ்ட்லயாவது போட்டு வச்சிருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு. அவ்வளவு பிரபலமான மிந்த்ரா நிறுவனம் மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மோசடியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன நடந்தது, மிந்த்ரா நிறுவனம் மேல என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். மிந்த்ரா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பெங்களூர்ல ஒரு ஃபேஷன் சம்பந்தமான இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மா வந்து தொடங்குறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிளிப்கார்ட் நிறுவனம் அவங்கள டேக் ஓவர் பண்றாங்க. அதுக்கப்புறம் மிந்த்ராவை வால்மார்ட் நிறுவனம் வந்து வாங்குறாங்க. வால்மார்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூஎஸ்ஏ தலைமையிடமா கொண்ட ஒரு நிறுவனம். சோ ஆட்டோமேட்டிக்கா இது ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய கிளையா வந்து மாறுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த சூழ்நிலையில தான் மிந்த்ரா நிறுவனம் இந்தியாவோட ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை மீறிட்டாங்க அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க மேல குற்றம் சாட்டியிருக்காங்க. சரி, இந்தியாவோட இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி அப்படி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியால மொத்த விற்பனையில ஈடுபடக்கூடாது, அவங்க சில்லறை விற்பனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வணிகரையும் இன்னொரு வாடிக்கையாளரையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்மா அவங்க இருக்கலாம், அவங்களே மொத்த விற்பனையில ஈடுபடக்கூடாது அப்படின்னு வலியுறுத்துது. இதுக்கான காரணம் என்ன, இந்த பாலிசி ஏன் மேக் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்திய வணிகர்களை பாதுகாக்கணும், அவங்களோட வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியால மொத்த விற்பனையில ஈடுபடக்கூடாது அப்படின்னு மத்திய அரசாங்கம் வலியுறுத்துறாங்க. குறிப்பா நமக்கு ரொம்ப பரிச்சயமான அமேசான் குறிப்பா நமக்கு ரொம்ப பரிச்சயமான அமேசான், பிளிப்கார்ட் மாதிரியான நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தோம்னா வணிகர்களையும் வாடிக்கையாளர்களையும் கனெக்ட் பண்ற ஒரு பிளேஸா தான் இருக்கும். அங்க நிறைய செல்லர்ஸ் இருப்பாங்க, நிறைய உற்பத்தியாளர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் தங்களோட பொருட்களை விற்பனை செய்யறதுக்காக அமேசானை ஒரு பிளாட்ஃபார்மா பயன்படுத்துவாங்க. வாடிக்கையாளர்களும் ஒவ்வொரு செல்லர்கிட்டயா போய் தனித்தனியா வாங்குறதுக்கு பதிலா எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும் போது அதை சுலபமா வாங்கிட்டு போவாங்க. இப்படிதான் இந்த பிசினஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கும். ஸோ மிந்த்ராவுக்கும் இதே ரூல்ஸ் தான் இருந்தது, இப்படிதான் அவங்களும் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இவங்க மேல வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மிந்த்ரா நிறுவனம் பொருட்களை மொத்தமா வாங்கி அதை வந்து மக்களுக்கு சேல் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இவங்க மேல எழுந்திருக்கு. இதை ஹோல்சேல் கேஷ் அண்ட் கேரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மெத்தட்ல அவங்க பிசினஸ் பண்றது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா இந்தியாவோட ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசிக்கு அகேன்ஸ்ட் ஆனது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பல்வேறு சின்ன சின்ன நிறுவனங்கள் கிட்ட இருந்து மொத்தமா வாங்கி அதை ஒரு பிராண்டோட பெயர்ல மிந்த்ரா நிறுவனம் விற்பனை செஞ்சிருக்காங்க. இதுலதான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்டா, அதாவது அந்நிய நேரடி முதலீடா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை வச்சு வெக்டர் இ காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் மூலமா வாடிக்கையாளர்களுக்கு நேரடியா பொருட்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. இந்த வெக்டர் இ காமர்ஸ் நிறுவனம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களும் வால்மார்ட்டுக்கு கீழே தான் வராங்க. சோ அப்படி இருக்கும்போது மிந்த்ரா நிறுவனம் வெக்டர் இ காமர்ஸோட டைஅப் வச்சு எப்படி அவங்க மொத்த விற்பனை செஞ்சாங்க, இது இந்தியாவோட பாலிசிக்கு அகேன்ஸ்ட் ஆனது அப்படிங்கிறதுனாலதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மிந்த்ரா நிறுவனம் தரப்புல இருந்து இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இடி தரப்புல இருந்து எங்களுக்கு இன்னும் எந்த நோட்டீஸும் இஷ்யூ பண்ணல, அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கறத நாங்க பார்த்துட்டு இந்த விசாரணைக்கு ஃபுல்லா கோஆபரேட் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.